தீபாவளி திருநாளன்று மாலை நேரத்தில் செல்வ நலன்களை அள்ளி கொடுக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை வழிபடக்கூடிய உன்னதமான நேரம் தான் லக்ஷ்மி குபேர பூஜை செய்யும் நேரம். இந்த பூஜை செய்கிறதால என்ன பலன் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? நம்மளோட வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், ஆயுள், ஆரோக்கியம், செல்வ செழிப்பை தரக்கூடிய லக்ஷ்மி தேவியை வழிபடக்கூடிய அற்புதமான பூஜை தான் இந்த லக்ஷ்மி குபேர பூஜை. குபேரர் தான் இழந்த செல்வத்தை மீட்டெடுக்கிறதுக்காக லக்ஷ்மி தேவியை வழிபட்டு தன்னோட செல்வத்தை மீட்டெடுத்த அற்புதமான திருநாள் தான் இந்த திருநாள். அதனால தான் இந்த நாளில் லக்ஷ்மி தேவியையும் குபேரரையும் சேர்த்து நம்ம வழிபடுறோம். இந்த பூஜை 2025 எப்போ வருது அப்படின்னா 20/10/2025 தேதி தான் வந்து தீபாவளி. அன்னைக்கு மாலையில் 4:15 தான் வந்து அமாவாசை திதி ஆரம்பிக்குது. அமாவாசை திதியில் இந்த பூஜை ஆரம்பிக்கிறது ரொம்பவுமே சிறப்பு. அதனால் அன்னைக்கு மாலையில் 6 மணிக்கு மேலே இந்த பூஜையை நம்ம வீட்டில் செய்துக்கலாம். இந்த பூஜை பண்ணுறதுக்கு சில பொருட்கள் தேவைப்படும். அது என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாமா? நான் இது லாஸ்ட் இயரும் அதுக்கு முந்தின இயரும் நான் நம்ம வீட்டில் செய்த வீடியோ இதில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் அஷ்டலக்ஷ்மிகளோட இருக்கிற படத்தை எடுத்திருக்கேன். லக்ஷ்மி குபேரர் விக்கிரகம் எடுத்திருக்கேன். இதுதான் எடுத்துக்கணும் அப்படின்றது கிடையாது. லக்ஷ்மி தேவியார் படம் இருந்தாலும் சரி, லக்ஷ்மி குபேரர் இணைந்த படம் இருந்தாலும் சரி, அதை எடுத்து அழகாக தொடச்சி பூக்களால் அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. முக்கியமாக இதில் குபேர எந்திரம் வரைஞ்சிருக்கணும். இந்த பலகையில் வச்சிருக்க மாதிரி குபேர எந்திரம் வந்து வரைஞ்சி எடுத்து வச்சுக்கணும். அதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸில் வந்து மஞ்சள் குங்குமம், நம்பரை மறைக்காத அளவுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்கள் வச்சு, இப்போ லக்ஷ்மி குபேர காயின் இருந்தால் காயின் எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்தில் அந்த நம்பரை மறைக்கக்கூடாது. அப்புறம் ஒரே மாதிரியான காயின்ஸ், லக்ஷ்மி குபேர காயினாக இருந்தாலும் சரி, இல்லை 1 ரூபி ஒரே மாதிரி இருக்கணும், இல்லாட்டி 5 ருபீஸாக ஒரே மாதிரியாக எடுத்துக்கோங்க. 9 இல்லை 108 எடுக்கிறதா இருந்தாலும் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பொருட்கள் இருந்தால் மட்டுமே போதும். அழகாக ரெண்டு பக்கத்தில் விளக்கேற்றி வச்சுக்கோங்க, குத்து விளக்கேற்றி வச்சுக்கோங்க. இவ்வளோதான். அப்புறம் போற்றி பாடும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தாமரை இதழ், அதில் 1 ரூபி காயின், கொஞ்சம் பூ, கொஞ்சம் மஞ்சள் குங்குமம் எடுத்து வச்சு ஒவ்வொரு போற்றி சொல்லிட்டு அந்த நம்ம கையில் வச்சுருக்கத நம்ம லக்ஷ்மி தேவியாரோட பாதத்தில் ஒரு கிண்ணம் வச்சுருப்போம் இல்லைங்களா, அதில் வந்து நம்ம போடணும். நம்ம போடக்கூடிய அந்த காயின் சத்தம் வந்து கேட்கணும் அப்படின்னுவாங்க. ஏன்னா அந்த சத்தம் வந்து குபேரருக்கு ரொம்ப பிடிக்குமா. ஸோ வந்து சத்தம் கேட்குற மாதிரி அந்த போற்றியை நம்ம வந்து பாடிட்டே வந்து அதில் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிள், ஆனால் பயங்கர பவர்ஃபுல்லான பூஜை இந்த பூஜை. இந்த நாளை தவற விட்டுடாதீங்க. தீபாவளி அன்னைக்கு மாலையில் 6 மணிக்கு மேலே லக்ஷ்மி குபேர பூஜை செய்து சகல சௌபாகியத்தையும் பெறுங்க. செல்வ செழிப்போடு இருங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. உங்களுக்கு லக்ஷ்மி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, லக்ஷ்மி தாயார் உங்கள் வீட்டுக்கு வரணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஓ மகாலட்சுமி தாயே போற்றின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.